one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து சுவையான ஜோதிட நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கொட்டி கொடுக்கும் எட்டாம் இடத்து சுக்கிரன். இதுதான் வந்து இதோட தலைப்பு. அது என்ன கொட்டி கொடுக்கும் எட்டாம் இடத்து சுக்கிரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து ஆறு எட்டு பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் வந்து மறைவிடங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலன்களை நமக்கு கொடுக்காது. ஏன்னா ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஆறுங்கிறது கடன் சத்துரு ரோகம், எட்டுங்கிறது வந்து அவமானங்கள் கஷ்டங்கள் நமக்கு வரக்கூடிய நெருக்கடிகளை கொடுக்கறது, பன்னெண்டுங்கிறது விரயம். ஸோ இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் வந்து கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் வந்து நல்ல பலனை கொடுக்காதுங்கிறது ஜோதிடத்தில் பொதுவான விதி. ஆனால் அப்படி இருக்கும்போது எட்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருந்தால் அது எப்படி கொட்டி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கலாம். எட்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருந்தால் எந்த அளவுக்கு சிறப்பு அப்படிங்கிறத வந்து நான் இன்றைக்கி நேற்று சொல்லலை. ஏன்னா இன்றைக்கி இது இப்போ நான் வந்து எட்டாம் இடத்து சுக்கிரனை பற்றி திடீர்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி எழும்ல. நான் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் இது வரைக்கும் யாரும் தொடாத சப்ஜெக்டை வந்து நான் தொடர்ந்து பேசிகிட்டு இருப்பேன். இந்த சப்ஜெக்டை எடுத்துக்கிட்டு இதை என்ன பண்ணுவாங்க, நான் எந்த சேனலில் பேசணுன்னா அடுத்தது ஒரு ஒரு மாதம் பத்து நாளில் அவங்க அதே டாப்பிக்கை பேசிகிட்டு இருக்காங்கல்ல, அதுக்காக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அப்போ எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அது என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனை பொறுத்தவரை மறைவிடங்களில் அதிக பலமுள்ள கிரகம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் தான். இது ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் இருந்ததுன்னா அந்த வாழ்க்கையில் அவங்க நல்ல விதமாக அனுபவிக்க, அதாவது தேவையானதெல்லாம் அனுபவித்து வாழக்கூடிய வாழ்க்கை வந்து அவர்களுக்கு கிடைக்கும். அப்போ எட்டாம் இடத்துல உள்ள சுக்கிரனுக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சுக்கிரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செத்தவர்களை எழுப்பும் சுக்கராச்சாரியார்னு அப்படி ஒன்று சொல்லுவாங்க. இந்த சஞ்சீவி மந்திரம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, இந்த சஞ்சீவி மந்திரம் சஞ்சீவி மூலிகை எப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த சஞ்சீவிங்கிறது வந்து செவ்வாயை குறிக்கக்கூடியது. அது வந்து சிரஞ்சீவி சஞ்சீவி எல்லாமே செவ்வாயை குறிக்கக்கூடியது. இந்த சஞ்சீவி மூலிகை அப்படிங்கிற ஒரு விஷயம்னு வரும்போது, மூலிகைன்னு வரும்போது அந்த சுக்கிரன், அதாவது ஒருத்தர் மருத்துவம் படித்தவருக்கு தான் எந்த நோய்க்கு என்ன மருத்துவத்தை கொடுக்கறது அப்படின்னு பார்ப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நான் இந்த கோயிலுக்கு போகிறேன் இந்த கோயிலுக்கு போகிறேன் இத்தனை நாள் இன்றைக்கி விரதம் இருக்கேன் அப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களே தவிர, சரி எதுக்காக அது இருக்கீங்க அப்படின்னு தெரியாது. திருமணஞ்சேரி போனால் கல்யாணம் ஆகும், திருப்பதிக்கு போனால் பணம் வரும், இந்த கோயிலுக்கு போனால் வீடு கட்டலாம், இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ. இது எல்லாருக்கும் சாத்தியமா அப்படின்னா பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. ஒரு மெடிக்கல் ஷாப்பில் நிறைய மருந்துகள் இருக்கும். மெடிக்கல் ஷாப்பில் இருந்து மருந்துகளை பாட்டுக்கு நாம் பாட்டுக்கு எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்க முடியுமா? நமக்கு என்ன நோய், இதுக்கு வந்து எந்த டாக்டர் என்ன மருந்தை ப்ரெஸ்கிரைப் பண்ணியிருக்காரு, அதை சாப்பிட்டா தானே கிளியர் ஆகும். அதனால் அதனால் அப்படியெல்லாம் எடுக்கக்கூடாது. அது மாதிரி தான் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எட்டாம் இடத்துல சுக்கிரனுக்கு இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லணும். ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் சுக்கிரனுக்கு மறைவிடங்களில் அதிக பலம்ங்கிறது. அப்போ பன்னெண்டாம் இடத்துல ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருந்தால் சிறப்புன்னு சொல்லிட்டு தான் இந்த ரகசியங்களை எல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய திறன் வந்து அவங்களுக்கு இருக்கும். எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அவங்க வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு பணத்துக்கு போராட வேண்டிய அவசியம் இருக்காது. அவர்களுக்கு வந்து பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதுக்குன்னு வந்து பணம் கொட்டிகிட்டே இருந்தால் டெய்லி கொட்டாது. மற்றவர்களை ஒப்பிடும்போது அவர்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு பண பிரச்சனை இருக்காது. ரெண்டாவது, எட்டாம் இடத்துல இருக்கிறவங்க சுக்கிரன் இருக்கிறவங்க வந்து கையால் பணம் வாங்கணும்னா நமக்கும் பணம் பஞ்சம் இல்லாமல் வரும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறது. இதை எடுத்துக்கிட்டே என்ன பண்ணுவாங்க, வேறு சில டாபிக் நம்ம ஆட்கள் பேசுவாங்க. சுக்கிரன் வந்து மேஷத்துக்கு வந்து எட்டாம் இடத்துல இருந்து அது ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால சுக்கிரனுக்கு அதனால் பவர் அப்படின்னு ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. என்ன சார் உங்கள் டாப்பிக்கே எடுத்து கொஞ்சோண்டு மாற்றி பேசுகிறாரு அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல, எப்படியாவது பேசுனா சந்தோஷம் தானே. சரி இப்படி எடுத்துக்குவோம். இப்போ மேஷ லக்கணமாக இருந்து செவ்வாய் வந்து ஆறாம் இடமான கன்னியிலிருந்து எட்டாம் பார்வையாக மேஷத்தை பார்த்ததுன்னா அதே செவ்வாய் வந்து பலன் கொடுக்குமா கொடுக்கக்கூடாதா? அது கொடுக்காது இல்லையா? சுக்கிரனுக்கு எட்டாம் இடம் மட்டும் இல்லை, ஆறாம் இடத்துல இருந்தாலும் பவர் தான், பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் பவர் தாங்கிறது நம்ம பொதுவான கணக்கை சொல்லிடுறோம். இது உள்ளார புகுந்து ஏதாவது ஒரு குழப்ப குழப்பி அவங்க பேர் வாங்கணும்ல. ஸோ நம்ம தப்பாக நினைக்கிறது இல்லை, பரவாயில்ல. அதாவது நம்ம எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுக்குறவர்களாக தானே இருக்கும், யாரோட வாய்ப்பையும் நம்ம பயன்படுத்திக்கிறது இல்லைல்ல. அந்த வகையில் வந்து நமக்கு சந்தோஷப்படணும். அப்போ பார்க்கும்போது சுக்கிரன் வந்து தன்னோட சொந்த வீட்டை பார்க்கறதுனால, ஏன்னா எட்டாம் இடத்துல இருந்தால் மேஷலக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல இருந்து தன்னோட சொந்த வீட்டை பார்க்கறதுனால அவருக்கு வந்து பணம் வந்து கொட்டும், நிறைய பவர் அதிகம் அப்படிங்கிறாங்க. அப்படி மட்டும் இல்லை, எந்த லக்கணமாக இருந்தாலும் சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருந்தால் அதுக்கு வந்து பவர் அதிகம். இந்த சுக்கிரன் பாதகஸ்தானத்திலும் பகை ஸ்தானத்திலும் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு ஆப்ஷன் தான். ஏன்னா இப்போது கடகமும் சிம்மமும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு பகை வீடுன்னு குறிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த பகை வீடு பாதக வீடை பற்றி நிறைய பேர் பேசுகிறது இல்லைல்ல. அதனால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அது எட்டாம் இடமா இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடம் இருந்தாலும் பெரிய அளவுக்கு வாய்ப்பு இல்லைன்னு அர்த்தம். அதே சமயத்தில் மற்ற இடம் எட்டாம் இடமாக இருந்தால் அவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது. அதே போல் ஒரு கிரகம் வந்து தன்னோட சொந்த வீட்டை பார்க்கும்போது அந்த கிரகத்துக்கு பலம் அதிகம்ங்கிறது உண்மைதான். அப்போ சுக்கிரன் வந்து மேஷ லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதியாகவும் ஏழாம் அதிபதியாகவும் இருந்து எட்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பவர் அதிகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட இது மற்ற கிரகங்களுக்கும் எடுக்க முடியாது இல்லையா? பொதுவாக சொந்த வீட்டை பார்க்குற கிரகங்களுக்கு பலம் அதிகம்னா இப்போ கன்னியில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து எட்டாம் பார்வையாக தன்னோட சொந்த வீட்டு மேஷத்தை பார்க்கும்ல, அப்போ அந்த செவ்வாய்க்கு பலம் அதிகமானா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும்ல. கன்னியில் செவ்வாய் இருந்தால் கடலும் வற்றும்னு சொல்கிறாங்க. அப்போ கடல் போல் செல்வம் இருந்தால் கூட வற்ற ஆரம்பிக்கும்ல. அப்போ செவ்வாயும் சுக்கிரனும், அதாவது ஒரு கிரகத்துக்கு இருக்கக்கூடிய அந்த ஃபார்முலா எல்லா கிரகத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து சொல்லக்கூடியவருடைய வாக்குஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் கேது இருக்கும். இந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மூணாம் பார்வையை அந்த கேதுவை பார்க்கும். அப்போ அவர்களுக்கு வந்து சொந்தமாக யோசிக்கிற திறன் இருக்காது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதுதான் இந்த இடத்துல நம்ம ரொம்ப பார்க்க வேண்டிய விஷயம். அப்போ சுக்கிரன் எட்டாம் இடத்தில் இருந்தால் கொட்டி கொடுக்கும், பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் கொட்டி கொடுக்கும், ஆறாம் இடத்தில் இருந்தாலும் நமக்கு தேவையான பணம் வந்து எப்படியாவது கண்டிப்பாக வந்தே சேரும். அதனால தான் சொல்கிறாங்க, பழைய நூல்கள்லாம் நிறைய படிச்சிங்கனால சொல்லியிருப்பாங்க. அதாவது வந்து சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்று இருந்து அதை கொடுக்கக்கூடிய பலனை விட ஆறு எட்டு பன்னிரெண்டு போன்ற மறைவிடங்களில் இருந்து கொடுக்கும் பவர் வந்து ரொம்ப அதிகங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்கள யாராவது இருந்தாங்கன்னா தேடி பிடிச்சி அவங்கள்ட்ட பணத்தை வாங்கி வச்சுக்கோங்க. சும்மா ஒரு ரூபா இல்லை, அஞ்சு ரூபா இல்லை, பத்து ரூபா இல்லை வாங்கி வச்சுக்கோங்க. எவ்வளோ மினிமம் கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி வாங்கி வச்சுக்கிட்டா உங்களுக்கு பணம் சேரும். இதுக்கு நான் நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும். நானே நிறைய பேர் இங்கே பார்த்துருக்கேன். அடுத்ததும் பார்த்திங்கன்னா அதே போல் செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துல இருந்தால் சரியாக வருமாங்கிறத யோசித்து பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு பாயிண்ட்டு, ஒரு விஷயம் வந்து இந்த விஷயம் இந்த பாயிண்ட்டுக்கு சரியாக இருக்குமே தவிர இதே கிரகத்துக்குள்ள ஃபார்முலாவை எல்லாத்துக்கும் வந்து அப்ளை பண்ண முடியாது இல்லையா? சுக்கிரன் மறையிறது சிறப்பு, ஆனால் குரு மறையிறது சிறப்பு இல்லையே. அவரும் குரு தான், இவரும் குரு தான். அவருக்கு தேவகுரு, இவருக்கு அசுரகுரு. ஆனால் இதை தான் ரொம்ப பார்க்கணும். சுக்கிரனுக்கு மட்டும்தான் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் அது வந்து பலமாக இருக்கும். அதே ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பகைஸ்தானமாகவோ பாதகஸ்தானமோ இருக்கக்கூடாதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதே போல் சூரியன் மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்களில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த சூரியன் நீச்சமாகவோ பாதகஸ்தானத்திலோ இருக்கிறது அவ்வளோ சிறப்பு அல்லங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல் இன்னும் சில கிரகங்கள்லாம் இருக்குது. இது அதெல்லாம் இந்தந்த இடங்கள்ல இருந்தால் சிறப்பு. பொதுவாக சந்திரன் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூட சிறப்பு தான். அது விருச்சிக ராசியாக போயிட்டால் என்ன பண்ணுறது? துலாம் லக்கணமாக இருந்து சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருந்தால் சிறப்புன்னு சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா பத்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல நீச்சமாகி போயிடுச்சுல அர்த்தமாக எடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ எல்லாமே விதிகளை மட்டுமே சொல்லிட்டு போகாமல் விதிவிலக்குகளையும் சேர்ந்து பார்க்கணும். ஏன்னா ஒரு ஒரு நிகழ்ச்சியிலையும் தொடர்ந்து சொல்லியிருக்கோம். நம்ம வந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சியை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ யார் யார் என்னென்ன தவறு செய்கிறாங்கங்கிறத சுட்டி காட்டுறது நம்ம நோக்கம் அல்ல. தவறுகளை வந்து மக்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம பல விஷயங்களை சொல்லிகிட்டு இருப்போம். இன்னும் பல இடங்களில் பார்த்திங்கன்னா அந்த கேது சனி காம்பினேஷனை பற்றி நான் தான் முதல்ல தெளிவாக பேசியிருப்பேன். அதுக்கப்புறம் ஆளுக்காள் எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு விஷயமா பேச ஆரம்பிக்கிறாங்கல்ல. யார் முதல்ல பேசுகிறாங்க, என்ன டாபிக் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பர்ஃபெக்டாக பார்க்கணும். இது நம்ம வந்து உயர்வாக சொல்கிறதுக்காக இல்லை, மக்கள் தெளிவு பெறணுன்னா யாரும் வந்து சொல்கிறத அப்படியே நம்பக்கூடாது இல்லையா? எந்த அளவுக்கு உண்மை, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு இல்லையா? அதனால் எட்டாம் இடத்து சுக்கிரன் எப்படி கொட்டி கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.